வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜாதகத்தில் லக்ன யோகக்காரகர்கள் அப்படிங்கிறது என்னன்னு பார்ப்போம். யோகக்காரகா அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு லக்னத்துக்கும் சில கிரகங்கள் யோகத்தை கொடுக்கும். அந்த கிரகங்கள் என்னென்னு பார்ப்போம். இப்போது மேஷ லக்னத்துக்கு சூரியன், குரு, சந்திரன். ஏன் வந்து சூரியன், குரு, சந்திரனை யோகக்காரன் கொடுத்துருக்காங்கன்னா, ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் தான் யோகக்காரகனாக வருவாங்க. சில லக்னத்துக்கு பத்தாம் வீட்டு அதிபதியும் நாலாம் வீட்டு அதிபதியும் எடுத்திருக்காங்க. ஆனால் பொதுவாக ஐ ஐந்து ஒன்பது, ஏன்னா அஞ்சு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் பூர்வ புண்ணியஸ்தானம், ஒன்பது வந்து பாக்கியஸ்தானம், அதாவது லக்கு, யாத்திரை, த தந்தை ஸ்தானம். ஐந்து வந்து குழந்தைகள் ஸ்தானம், நம்மளோட வாரிசுகள், சந்ததிகள். அதே தாத்தாவை குறிக்கிறதும் ஐந்தாம் வீடு தான். நம்மளோட பூர்வ புண்ணிய கர்மாக்களை குறிக்கிறதும் ஐந்தாம் வீடு தான். இந்த ஐந்தாம் ஒவ்வொரு லக்னத்துக்கும் இந்த ஐந்தாம் வீட்டு அதிபதியும் இல்லை இந்த ஒன்பதாம் வீட்டு அதி அதிபதியும் தான் யோகக்காரங்களாக இருப்பாங்க. இப்போ மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க, நீங்கள் எந்த லக்னத்தில் வேணாலும் பிறந்திருக்கலாம். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த லான் போட்டிருக்கோம், அதான் லக்னம். இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு கோடு போட்டிருப்பாங்க, அதுதான் லக்னம், நீங்கள் பிறந்த லக்ன ராசி. இப்போது மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சாம் வீடு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து சூரியன் அதிபதி. அதனால் ஐந்தாம் வீட்டு அதிபதியை சூரியனை யோகக்காரகனாக போட்டிருக்காங்க. அதை அடுத்தது வந்து ஒன்பதாம் வீடு குரு, குருவை யோகக்காரகனாக போட்டிருக்காங்க. இங்கே சந்திரனை நாலாம் வீட்டு அதிபதியும் சேர்த்துருக்காங்க. பட் ஆனால் சில புத்தகங்களில் இப்படி இருக்கும். ஆனால் பொதுவாக ஐந்து ஒன்பதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதே ரிஷப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா, ரிஷப லக்ன ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க இது அவங்களுக்கு இதுதான் முதல் வீடு. அப்போது அவங்களுக்கு ஐந்தாம் வீடு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கன்னி, அதோட அதிபதி புதன், புதன் யோகக்காரங்க. அதே நீங்கள் பத்தாம் வீடு ரிஷப லக்னத்துக்கும் பத்தாம் வீடு வந்து சனி ராகு. இந்த கும்பத்துக்கு வந்து சனியும் ராகுவும் அதிபதி, வீட்டு அதிபதி, இந்த ராசி அதிபதி. அதையும் இவங்க யோகக்காரனாக எடுத்திருக்காங்க. ஆனால் ரிஷபத்துக்கு புதன் தான் மெயின் பிளானட்டு, ஏன்னா ஐந்தாம் வீட்டு பூர்வ புண்ணியாதிபதி. இதே மிதுனத்துக்கு சுக்கிரன் ஐந்தாம் வீட்டு அதிபதியாக வராரு. ஸோ அவர் ஒருவர் மட்டுமே யோகக்காரகன். ஏன்னா ஏன் வந்து சுக்கிரனை எடுத்திருக்காங்கன்னா, இந்த சுக்கிரன் இந்த லக்கணத்துக்கு இன்னொரு பிரச்சனை என்னென்னா, மிதுன லக்னம் தான் கொஞ்சம் சிக்கலான லக்னம். ஏன்னா இந்த சுக்கிரன் வந்து ஐந்தாம் வீட்டு அதிபதியாகவும் வருவார். இந்த ரிஷபம் சுக்கிரன் இந்த மிதுனத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம் பன்னெண்டாம் வீடு விரயஸ்தானாதிபதியும் வருவார். அதனால் சுக்கிரன் வந்து முழுமையாக வேலை செய்ய மாட்டார். இந்த மிதுன லக்னத்துக்கு ஓரளவுக்கு வேலை செய்வார், யோகா யோகத்தை தருவார்.
இப்போ ஒரே கிரகம் கெடுதல் பாவத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதியாகவும் வருவாங்க யோகக்காரகனாக இருந்தாலும். ஸோ அந்த லக்னக்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து யோகக்காரகன் ஃபுல் பர்சன்டேஜில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களோட பவரை தரமாட்டாங்க, ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் தருவாங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த யோகக்காரகன் நான் ஒவ்வொரு ஜாதகத்துலையும் நல்ல இடத்துல உட்காந்துருக்கணும். கெடுதலான வீட்லேயோ இல்லை எதிரி வீட்லேயோ இல்லை எதிரி கிரகத்தோடையோ சேர்ந்துருந்தால் அப்பவும் வேலை செய்யாது. அதே மாதிரி இந்த யோகக்காரகன் பார்த்திங்கன்னா, இந்த யோகக்காரகனோட தசாபுத்தி காலங்கள் வந்து தசாபுத்தி காலங்கள் ஒரு இருபது வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே நடந்துடணும். நல்லா உட்காந்து நல்லா ந நல்ல கிரகம் நல்ல நல்ல இடத்துல உட்காந்து இந்த யோகக்காரக தசை நடந்ததுன்னா அவங்களுக்கு வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல உயரத்துக்கு போவாங்க. இந்த யோகக்காரக கிரகத்தை தான் நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் எப்படி இருக்குது, எப்போ நம்மளுக்கு அந்த தசாபுத்தி வருது, அந்த கிரகம் எப்போ வரும் அப்படின்னு நீங்கள் பார்த்து பார்த்தீங்கன்னா அதுவே உயரத்துக்கு கொண்டு போகும். இப்போ அந்த யோகக்காரக கிரகம் வந்து கொஞ்சம் கெடுதல் பாவத்தில் இருந்ததுன்னா அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு தான் நீங்கள் வந்து கோயிலுக்கு போகணும், அந்த கிரகத்தோட கோயிலுக்கு போகலாம். அது நிறையா சொல்கிறாங்க, நிறையா வீடியோஸில் இருக்குது என்னென்ன பரிகாரம்னு, அது நீங்கள் பார்த்து பண்ணிக்கலாம் வேணும்னா. இதே கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு கடகத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் வீட்டு அதிபதியாக வரார் குரு. ஏழு எட்டு ஒன்பதாம் வீட்டு அதிபதியாகவும் வராரு, பாக்கியாதிபதியாகவும் வராரு. அதனால் கடகத்துக்கு யோகக்காரன் குரு. அதே சிம்மத்துக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியாக வராரு, அதனால் குரு. கன்னிக்கு கன்னிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் யோகக்காரகன். துலாமுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதிகளான சனி ராகு, அதே ஒன்பதாம் வீட்டு அதிபதியான புதன், அப்புறம் பத்தாம் வீடே எடுத்திருக்காங்க சந்திரன் துலா லக்னத்துக்கு. இவங்க நாலு பேரும் யோகக்காரகன். விருச்சிகத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் வீடு சூரியன் எடுத்திருக்காங்க, ஒன்பதாம் வீடு சந்திரன் எடுத்திருக்காங்க. அதே விருச்சிகத்துக்கு ஐந்தாம் வீடு குருவையும் எடுத்திருக்காங்க, யோகக்காரகனாக போட்டிருக்காங்க. தனுசுக்கு ஒன்பதாம் வீடு சூரியன், அவர் ஒருவரே யோகக்காரகன். மகரத்துக்கு சுக்கிரனும் புதனும் போட்டிருக்காங்க. மகரத்தை லக்னமாக இருக்கிற ஜாதகர்களுக்கு ஐந்தாம் வீடு சுக்கிரன், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஐந்தாம் வீடு சுக்கிரன் யோகக்காரகன். அதே ஒன்பதாம் வீடு புதன், மகரத்துலேருந்து எடுத்திங்கன்னா ஏழு எட்டு ஒன்பது புதன் யோகக்காரகன். கும்பம் பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு ஐந்தாம் வீடு புதன் எடுத்திருக்காங்க. இதே ஏழு எட்டு ஒம்பது சுக்கிரன் எடுத்திருக்காங்க யோகக்காரகனா. இங்கே கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா புதன் எட்டாம் வீட்டு அதிபதியாகவும் வருவார். அதனால் நம்ம வந்து சுக்கிரனை மட்டுமே எடுத்துக்கணும். சுக்கிரனையும் நம்ம எடுக்க முடியாது. அது வந்து பாதகாதிபதி. இந்த ஸ்தானம் வந்து பாதகஸ்தானம்பாங்க கும்பலக்கணத்துக்கு. அது நம்ம தனி வீடியோவாக பார்க்கலாம். அதாவது பாதகஸ்தானம் ஒவ்வொரு லக்க ஒவ்வொரு லக்கணங்களுக்கும் பாதகஸ்தானம்னு இருக்குது. அந்த அதிபதி வந்து பாத பாதகாதிபதி. அவங்க கெடுதல் செய்யும் கிரகங்கள். அது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் என்னங்கிறத. அதனால் கும்ப லக்கணக்காரங்களுக்கு இந்த ரெண்டு கிரகமே ஒரு அளவுக்கு தான் வேலை செய்யும். ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வேலை செய்யும். மீன ராசிக்காரங்களுக்கு, மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி சந்திரன், பத்தாம் வீட்டு அதிபதியான குரு எடுத்திருக்காங்க. ஆனால் ஐந்தாம் வீட்டு அதிபதி தான் மெயின். ஸோ இதுதான் வந்து யோகா காரகன். இந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. நம்ம யூடியூப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொல்லுங்கள். நன்றி.